அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் 2026இல் ஆட்சியை பிடிக்க முடியும். இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் கூட எதிர்க்கட்சி தரப்பினரை பார்த்து ஏளனமாக ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். 40 தொகுதிகளில் தோல்வி, அதிமுகவில் உட்கட்சி பூசல், இதை மறைப்பதற்கு வெளிநடப்பு செய்து தங்கள் பெரும்பான்மையை நிரூபிப்பதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்வதாக நேரடியாகவே இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதிமுகவை கடுமையாக விமர்சனமும் செய்துள்ளார். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றால், அதிமுக மீண்டும் பழைய நிலைமைக்கு வர வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் முடியும். அல்லது தொண்டர்கள் மத்தியில் என்ன நிலைமையில் அதிமுக இருக்கிறது என்பதை மிக பிரம்மாண்டமான மேடையில் அதை விவாதிப்பதற்கும் அதிமுக தயாராக இருக்க வேண்டும். தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் சசிகலா அவர்களை சந்திக்க உள்ளதாக செய்திகள் ஏற்கனவே வெளியாகியிருந்தது. இந்த செய்தி இன்று உறுதியாகும் என்றும் நம்பப்படுகிறது. இன்று மாலையில் சசிகலா வீட்டிற்கு நேரடியாக செங்கோட்டையன் அவர்கள் செல்ல உள்ளதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. மேலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது வெற்றியடைந்தே வேண்டும். ஏனென்றால் தொடர்ச்சியாக இரண்டாவது முறையாக திமுக இதுவரைக்கும் ஆட்சியை கைப்பற்றியது கிடையாது. ஒரு முறை அதிமுக என்றால் மறுமுறை திமுக. ஆனால் திமுகவிற்கு எதிராக அதிமுக தொடர்ச்சியாக இரண்டு முறை ஆட்சியை தக்க வைத்து கொண்டிருந்தது. ஆனால் இந்த முறை அதை அனைத்தையுமே தவிடுபொடியாக்கும் விதமாக திமுக இரண்டாவது முறை ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக ஏற்பாடுகளையும், குறிப்பாக 200 தொகுதிகள் வரை திமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்கான அடித்தளத்தையும் தற்பொழுதே போட்டுவிட்டது. இதை எப்படியாவது உடைக்க வேண்டும். மீண்டும் திமுகவிற்கு எதிராக அதிமுக தங்களது கருத்துக்களை மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டும். அதற்கு முதலில் அதிமுக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இன்று மாலை சசிகலாவை சந்திக்க உள்ளதாக செங்கோட்டையன் தரப்பிலிருந்து செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் சசிகலாவை சந்திப்பது சரிதானா? இந்த சந்திப்பால் அதிமுக வெற்றியடையுமா என்பதை உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். சசிகலா அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைந்தால் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடரலாமா அல்லது பொதுச் செயலாளர் பதவிக்கு மீண்டும் தேர்தலை நடத்தலாமா என்பதை மட்டும் மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறி நமது சேனலுக்கு மறக்காம உங்களது ஆதரவுகளை தாருங்கள். நன்றி, வணக்கம்.